சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்த மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
வணக்கம். சில சமயம் ஒரு சின்ன செய்தித்தாள் ரிப்போர்ட் ஒரு பெரிய சதி, ஊழல்னு ஒரு முழு கதையையே நமக்குள்ள கொண்டு வந்துரும். இன்னைக்கு நாம பார்க்க போறதும் அப்படியான ஒரு மோசடிய பத்தி தான். வாங்க விரிவாக அலசலாம்.
இப்போ நாம பார்க்க போற இந்த முழு கதைக்குமே ஆதாரம் இந்த ஒரே ஒரு நியூஸ் ஆர்டிகல் தான். கள்ளக்குறிச்சியில நடந்த இந்த குறிப்பிட்ட வழக்க வச்சு ஒரு நிலத்தை அதோட உண்மையான உரிமையாளர்கிட்ட இருந்து எப்படி திருடிருக்காங்கன்னு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா புரிஞ்சுக்க போறோம்.
இந்த ஹெட்லைனே போதும் மொத்த கதையும் சொல்றதுக்கு. வெறும் பேப்பரை வச்சு ஒரு குடும்பத்தோட சொத்தை எப்படி அபகரிக்க முடியும்? சரி, வாங்க உள்ள போய் என்ன நடந்துச்சுன்னு பாப்போம்.
நாம வழக்கமா ஒரு கதையோட முடிவ கடைசியில தான் பாப்போம். ஆனா இங்க நாம நேரா இந்த விசாரணையோட அதிர்ச்சியான கிளைமேக்ஸ்ல இருந்தே ஆரம்பிக்கலாம்.
ஆமாங்க, 7 பேர். இது ஏதோ ஒருத்தர் செஞ்ச தப்பு இல்ல, ஒரு டீம் ஒர்க். திட்டமிட்டு பல பேர் சேர்ந்து செஞ்ச ஒரு கூட்டுச் சதிங்கிறத இந்த நம்பரே நமக்கு சொல்லுது. இதுல ரொம்பவும் கவலையான விஷயம் என்னன்னா, இதுல அரசு அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருக்காங்க.
இந்த லிஸ்ட பார்த்தாலே உங்களுக்கு புரியும் இந்த சதி எவ்ளோ ஆழமா போயிருக்குன்னு. நிலத்தை வாங்குறதா சொல்றவரு, அதை ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய சப் ரெஜிஸ்ட்ரார், டாக்குமெண்ட் எழுதுறவங்கன்னு ஒரு முழு நெட்வொர்க்கே இதுக்கு பின்னாடி இருந்ததா குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இது ஒரு தனிப்பட்ட குற்றம் இல்ல, ஒரு சிஸ்டமேட்டிக் ஃப்ராட்.
ஆனா இங்கதான் அசலான கேள்வியே வருது. செத்துப்போன ஒருத்தர் எப்படிங்க தான் நிலத்தை விற்க முடியும்? இந்த கேள்விக்கான பதில தேடி நம்ம இப்போ கொஞ்ச காலத்துல பின்னோக்கி போய் இந்த குற்றத்தோட ஆணிவேர் எங்க இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ வாங்க இந்த மொத்த பிளானும் எப்படி உருவாச்சுன்னு கொஞ்சம் பின்னாடி போய் பார்க்கலாம்.
இந்த டைம் லைனை கொஞ்சம் கவனமா பாருங்க. ஒரே 2840 சதுர அடி நிலத்துக்கு ரெண்டு வெவ்வேறு கதை இருக்கு. கதை ஒண்ணு, 1985லயே இறந்து போன மக்கா 22 வருஷம் கழிச்சு, அதாவது 2007ல வந்து அவரோட நிலத்தை வித்ததா சொல்ற ஒரு போலி கதை. கதை ரெண்டு, அவரோட மகன் சம்ஷுதீன் 2011ல அதே நிலத்தை சட்டப்படி தன்னோட சகோதரிகளுக்கு வித்த உண்மையான கதை. இந்த ரெண்டு கதையும் எப்படி ஒரே நேரத்துல சாத்தியமாச்சுங்கிறது தான் இந்த வழக்கின் மர்மமே.
அதாவது இந்த மொத்த மோசடியோட அஸ்திவாரமே ஒரு நம்ப முடியாத பொய் தான். 20 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ஒருத்தர் 2007ல வந்து கையெழுத்து போட்டு சொத்தை வித்தாருன்னு ஒரு டாக்குமெண்ட். யோசிச்சு பாருங்க, இறந்த ஒருத்தர் எப்படி கையெழுத்து போட்டிருக்க முடியும்? ஒரு சார்பதிவாளர் எப்படி இதை நம்பி பதிவு செஞ்சாரு?
இவ்ளோ பெரிய ஒரு ஃப்ராட் பண்றதுக்கு ஒரு டீம் தேவை இல்லையா? அந்த டீம்ல யார் யார் இருந்தாங்க, அவங்க வேலை என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
இங்க பாருங்க, இந்த டேபிள்ல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக்கியமான ரோல் இருந்திருக்கு. முகமது சாலி, இவர்தான் அந்த போலி டாக்குமெண்ட்டை வச்சு நிலத்தை வாங்குனவர். சரவணன் அந்த சப்ரெஜிஸ்ட்ரார், இந்த சட்டவிரோத பதிவுக்கு கண்ணை மூடிட்டு ஓகே சொன்னவர்னு சொல்லப்படுது. அப்புறம் இந்த டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், இப்படி ஒவ்வொருத்தரும் சேர்ந்து தான் இந்த தப்ப செஞ்சிருக்காங்க.
சரி, இவ்ளோ பக்கவா பிளான் பண்ண இந்த மோசடி கடைசியில எப்படி வெளிய வந்துச்சு, என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க, வாங்க பார்க்கலாம்.
எல்லாமே ஆரம்பிச்சது சம்சுதீன் கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட்ல இருந்து தான். 2022ல அவர் புகார் கொடுத்ததும் டிசிபி, அதாவது மாவட்ட குற்றப்பிரிவு, இந்த கேஸ கையில எடுக்கறாங்க. அவங்க விசாரணையில தான் 2007 டாக்குமெண்ட் அப்பட்டமான போலிங்கிறது நிரூபணமாகுது. உடனே சம்பந்தப்பட்ட 7 பேர் மேலயும் FIR போடுறாங்க. இது ஒரு தனி மனுஷனோட போராட்டத்துக்கு கிடைச்ச முதல் வெற்றி.
ஓகே, கள்ளக்குறிச்சியில நடந்த ஒரு கேஸ், குற்றவாளிகள் மேல வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. இதோட கதை முடிஞ்சுதா? இல்ல. இது நமக்கு ஒரு பெரிய விஷயத்த சொல்ல வருது. அது என்ன?
அரசு ஆவணங்கள்னா நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? ஆனா இந்த கேஸ் நமக்கு என்ன காட்டுதுன்னா, சிஸ்டம்குள்ளேயே இருக்கிற சில பேர் நினைச்சா அந்த நம்பிக்கையையே உடைக்க முடியும். உண்மையான டாக்குமெண்ட்டை பொய்யாக்கவும் போலி டாக்குமெண்ட்டை உண்மையாக்கவும் முடியும்னு இது உணர்த்துது. இது நம்ம சொத்து பத்திரங்களோட பாதுகாப்பு மேல ஒரு பெரிய சந்தேகத்தையே உருவாக்குது.
கடைசியா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு டெக்னாலஜி எவ்வளவு வளர்ந்த பிறகும் கூட ஒரு போலி கையெழுத்து, ஒரு போலி முத்திரை நம்ம சொத்தையே நம்ம கிட்ட இருந்து பறிக்க முடியும்னா, அப்போ உங்க சொத்து பத்திரங்கள் நிஜமாவே எவ்வளவு பாதுகாப்பா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.